காதல் என்றே அர்த்தம்.
அதை இவன் சண்டன் உணர்ந்தான்.
ஆமா.
சண்டத்தி அச்சப்பட்டவள் அடுத்த நாள் காலையில் ஆலயத்திற்கு வந்து அவள் பார்க்கிற போது சண்டன் அருகிலே வந்து கேட்கிறான்.
என்ன கேட்கின்றார்?
அம்மா.
என்ன?
ரொம்ப நாளா தனியாகவே இந்த காட்டுக்குள்ள வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா.
உனக்கு தாய் தகப்பன் யாரும் இல்லையா? இல்லை நாடு நகரம் இல்லையா?
சுவாமி, நான் ஒரு அனாதை. நான் கைலாசத்தில் பிறந்து வளர்ந்தேன்.
அப்படியா?
கறைக்கண்டனார் என்னை இப்பொழுது இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார்.
உனக்கு தகப்பன்?
யாரும் இல்லை சிவபெருமானை தவிர.
சிவன் உனக்கு தந்தை.
ஆமா.
உன் பேர் என்னம்மா?
என் பெயர்தானே சண்டத்தி.
சண்டத்தி.
ஆ.
பெண்ணே.
என்ன?
நானும் உன் நிலையில் உள்ளவன்தான்.
ஆமா.
நானும் சண்டாள செயலை செய்ததினால் ஆண்டவன் என்னையும் கானகத்துக்குள்ளே தனியாக அனுப்பிவிட்டார்.
சரி. என் பெயர் கேட்டீங்களே.
ஆமா.
உங்க பேர் என்ன?
என்னை சண்டன் என்று கூப்பிடுவார்.
சீ, போங்கள்.
சண்டனும் சண்டத்தியும் தனித்திருக்கிற நாமல் சேர்ந்திருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று அந்த கானகத்துக்குள் வள்ளி கொடியை மாலையாக மாற்றி கந்தர்வ கல்யாணமாக முடித்தார்கள் இரண்டு பேர்.
ஆமா. அப்படியா? அப்படி.
அடேங்கப்பா.
இருவருமாகவே எப்படி வாழ்ந்து வருகிறார் வாருங்கள்.
சரி. ஒரு குடில் அமைத்து சண்டனும் சண்டத்தியும் எப்படி வாழுகிறார்கள்?
மன்மதனும் ரதியும் போலே.
ரதியும் போலே.
மகிழ்ச்சியுடனே வாழ்ந்து வாரார்.
ஆமா சொல்லி.
உடலும் நல்ல உயிரும் போலே.
உயிரும் போலே.
உயிரும் போலே.
ஒற்றுமையாய் வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வரா.
உடலும் நல்ல உயிரும்
போலே, உயிரும் போலே.
நல்ல ஒற்றுமையாய்
வாழ்ந்து வாரார், வாழ்ந்து வாரார்.
கண்ணும் நல்ல இமையும் போலே.
இமையால் வேல் முருகா.
கருத்துடனே வாழ்ந்து வாரார்.
வடிவேல் அழகா.
வாழ்ந்து வரும் நாளையிலே.
நாளையிலே.
அந்த நாளையிலே.
மங்கி நல்லாள் கர்ப்பமுற்றாள்.
கர்ப்பமுற்றாள்.
சண்டனும் சண்டத்தியுமாகவே எப்படி வாழ்ந்து வருகிறார் பாருங்கள்.
ஆமா.
மன்மதனும் ரதியும் போலவும் நகமும் சதையும் போன்றும்
உடலும் உயிரும் போன்றும்
பூவும் நாரும் போலவும்
கணவன் வழி போன்று மனைவியும் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் சில காலம்.
ஆமா.
கொஞ்ச நாள் கழித்து சண்டத்தி கருவுற்றாள்.
கருவுற்றாள்.
ஒரு 6 மாதம் கர்ப்பமாக இருக்கிற போது
அவளுடைய வயிற்றிலே கருவானது உருவாக வளர்ந்து வருகின்றதா?
வருது, வருது.
எப்படி பாருங்கள்.
எப்படி?
கருவாய் 1 மாதம் மதலைக்கு உரு வளர.
கருவாய் ஒரு மாதம் மதலைக்கு உரு வளர.
காணாதிரு மாதம் கழுத்தில் முடி வீச.
காணாதிரு மாதம் அந்த கழுத்தில் முடி வீச.
மூன்றாவது மாதம் முத்து நிறம் போல் மேனியானாள்.
தக தக.
நான்காவது மாதம்
அழகு.
நவல் பழமேனியானாள்.
இவள் நாலான மாதம் அதிலே சின்ன நவல் பழமேனியானா.
ஐந்தாவது மாதம் அரைவயிறு சோலானாள். அந்த ஆறாவது மாதம் அதில்.
இந்த இளையாள் கர்ப்பமானா.
சண்டத்தியாள் வயிற்றிலே
சரி, ஆமா.
சரி.
கருவானது உருவாக வளர்ந்து வருகின்றது.
ஒன்று இரண்டு என்று ஒரு 3 மாதம் கர்ப்பம்.
அம்மா.
அப்போது இவளுக்கு உண்மையிலே கர்ப்பம் என்று தெரியுது.
சரி.
5 மாதமாகிற போது அரைவயிறு சூடாக இருக்கிறாள்.
சரிதான்.
6 மாதம் அந்த அம்மாவுக்கு பிறக்குது.
அம்மா.
ஆசை பண்டம் ஆசைப்படுகிறாள்.
ஆமா.
அதாவது தன்னுடைய கணவனை பார்த்து சண்டத்தியானவள் சொல்கின்றாள்.
பொதுவா கர்ப்பமா இருக்கிற அம்மாவுக்கு ஒரு 5-6 மாசம் ஆகிற போது ஆசையான ஏதாவது பண்டங்கள், பழ வகையோ.
அம்மா. ஏதா பண்டமோ பலகாரமோ ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும்.